அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது, நடக்க போகும் அதிசய நிகழ்வு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான முதன்மையான அறிகுறி கிரகநிலைகளின் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பஞ்சமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்றும் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. மேலும் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலு சேர்க்கின்றன. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான மாற்றங்களுக்கு அடித்தளம் இடுகிறது. எனவே கிரகநிலைகளின் அமைப்பு இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான முதன்மையான அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நல்ல வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டும் போது உங்களுடைய வீட்டில் அள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே வேளையில் உங்களுடைய உழைப்பின் பால் இருக்க வேண்டும், அல்லது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய திட்டங்களாகவோ சுப நிகழ்வுகளாகவோ அமைந்தால் மகிழ்ச்சியாக அமையும். ஆனால் அதே வேளையில் ஒன்றிற்கு ரெண்டு, ரெண்டிற்கு நான்கு, நான்கிற்கு எட்டு, பத்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏமாற்று வேலையாக இருக்கக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்யும் போது பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் என்பது கெட்ட நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதை உணர்ந்து கொள்ளாமல் நல்ல வாய்ப்பு என்று நினைத்தால் அதில் நிச்சயமாக ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி ஒரு சிறு குழந்தையை பார்த்துவிட்டு சென்றால் அந்த புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது புதிதாக வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் மகிழ்ச்சியாக அன்றைய தினம் சிறப்பாக அமைகிறது என பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகிறது என்றால் அதுவும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமையும். இதை உங்களது அனுபவபூர்வமாகவே உணர்ந்திருக்கலாம். இது சிறு குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பும் நபராக இருக்கலாம், அல்லது இறைவனை ஆலயத்தில் சென்று தரிசித்து விட்டு பிறகாக கூட இருக்கலாம். இப்படி பல நிகழ்வுகள் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக உள்ளது. அது மட்டுமல்லாது உங்களுடைய குறைகளும் அந்த குறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை இறைவன் காட்டக்கூடிய அறிகுறியாக உள்ளதுங்க. அதிலும் குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செக்யூரிட்டி பணிக்காக முயற்சி செய்கிறார். அப்போது அவருக்கு அந்த வேலை கிடைக்கிறது. அவருடன் சில பேர் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். சில மாதங்கள் சென்றதற்கு பிறகு இந்த செக்யூரிட்டியுடன் பணியாற்றிய கணக்கு வழக்கு எழுத தெரிந்த ஒரு செக்யூரிட்டி அந்த பணியை விட்டு சென்று விடுகிறார். அப்போது இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுவதற்காக அந்த கம்பெனியின் உரிமையாளர் இவரிடம் எழுத படிக்க தெரியுமா, கணக்கு வழக்கு எழுத தெரியுமா என்று கேட்க எழுத படிக்க தெரியாது என்று சொல்கிறாருங்க. ஆனால் கணக்கு வழக்குகளை நன்றாக பார்ப்பேன் என்று கூறுகிறார். இவர் எழுத படிக்கவில்லை, தெரியவில்லை என்ற ஒரு குறைக்காக இவருக்கு இருந்த அந்த வேலையும் பறிக்கப்படுகிறது.
இதுபோன்றுதான் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான வாய்ப்பை புரிந்து கொள்ளாமல் அந்த வேலையை இழந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்போம். ஆனால் அந்த நபர் அப்படி செய்யவில்லைங்க. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கிறார். உடனடியாக தனக்கு இந்த அருகாமையில் உள்ள ஒரு மெக்கானிக்கல் கம்பெனிக்கு சென்று அங்கு உதவியாளராக பணியில் இணைகிறாருங்க. அப்படி அவர் பணி செய்து கொண்டிருக்கும் போது மெக்கானிக்கல் உபகரணங்கள் தேவைப்படுகிறது. அதை வாங்குவதற்காக மிக நீண்ட தூரம் பயணம் செய்து அதை வாங்கி வரும்படி அவருக்கு அந்த பணி வழங்கப்படுகிறது. அவர் அதை வாங்கி வந்ததற்கு பிறகு சற்று யோசித்து பார்க்கிறாருங்க. அந்த சுற்று வட்டார பகுதியில் மெக்கானிக்கல் உபகரணங்களை விற்பனை செய்யக்கூடிய கடைகளோ அல்லது அதற்கான வாய்ப்புகளோ இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அந்த நபர் உடனடியாக அந்த வேலையை விட்டுவிட்டு தனக்கு தெரிந்த கணக்கு வழக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு சிறிதாக தள்ளுவண்டி கடை போல் ரோட்டு கடை போல் மெக்கானிக்கல் பாகங்களை விற்க ஆரம்பிக்கிறாருங்க. நல்ல லாபம் கிடைக்கிறது. உடனே வாடகை கட்டிடத்திற்கு அந்த தொழிலை இடம் பெயர்கிறார். அதோடு மட்டுமல்லாது அங்கும் நல்ல லாபம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு தன்னுடைய தொழிலை மாற்றுகிறார். அதற்கு பிறகு லாபம் நிறைவாக அமையும் போது ஒரு மிகப்பெரிய டீலராகவும் அந்த பகுதிக்கு மாறுகிறாருங்க. இன்னும் லாபம் அதிகரிக்கும் போது அந்த பொருளை வெளியில் வாங்குவதை விட தயாரிக்க வேண்டும் என்று ஒரு கம்பெனியையும் மிக பெரிதாக நிறுவுகிறாருங்க. இப்படிதான் மகர ராசிக்காரர்கள் குறைகள் இருந்தாலும் கூட அந்த குறைகளையும் நிவர்த்தி செய்து தங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தும் போது நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உருவாகும். இதை உணர்ந்து கொண்டாலே இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது அவர் நடத்தக்கூடிய அந்த கம்பெனியின் அருகாமையில் உள்ள ஒரு ஆலயம் ஒன்றில் திருவிழா நடைபெறுகிறது. அதற்கு அன்னதானம் வழங்குவதற்காக அந்த திருவிழா கமிட்டியில் இருக்கக்கூடிய மெம்பர்கள் இவரை அணுகி நன்கொடை கேட்கும் போது இவரும் தாராள மனதுடன் அன்னதானத்திற்காக ஒரு பெரும் தொகையை கொடுக்கின்றனர். அதை வாங்கி கொண்ட அந்த கோவில் நிர்வாகி அதற்காக இவருடைய பெயரை எழுதி அந்த தொகையையும் எழுதி ரசீதியை கொடுக்க கையொப்பம் இடுங்கள் என்று கேட்கிறார். அப்போது இந்த நபர் சொல்கிறாருங்க, எனக்கு கையொப்பம் இட தெரியாது, எழுத படிக்கவும் தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. இதை பார்த்த அந்த கோவில் நிர்வாகி வியந்து, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாமலே இவ்வளவு பெரிய உச்சத்தையும் வளர்ச்சியையும் அடைந்திருக்கிறீர்களே, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னவெல்லாம் சாதிச்சிருப்பீங்க அப்படின்னு அவரிடம் கேட்க அவர் ரொம்பவே சிம்பிளா சொல்றாருங்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயம் வாட்ச்மேன் வேலை, செக்யூரிட்டி வேலை தான் பார்த்திருப்பேன் அப்படிங்கிறத. இது போன்றுதான் தங்களுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்து நிறைவான முன்னேற்றத்தை பெறக்கூடிய இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் ராசி பலன்கள் உள்ளிட்ட தகவல்களும் ஆலய வழிபாடு எப்படி மேற்கொள்வது, பரிகாரங்களை எப்படி மேற்கொள்வது, நவகிரக வழிபாடு எப்படி மேற்கொள்ள வேண்டும், மகாலய அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதால் என்ன நன்மை என்பது உள்ளிட்ட பல முக்கியமான தகவல்களை நம்மளுடைய இணையதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜிலையும் இருக்கு.
இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் இறைவன் காட்டக்கூடிய அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. அதிலும் முதன்மையான அறிகுறியாக தற்போது பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் குரு பகவான் வலுவாக சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்து சந்திரன் உச்சம் பெற்று குரு சந்திர யோகத்தை நிறைவாக கொடுப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைவாக கிடைக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சியை பதிவு செய்யக்கூடிய இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுவதற்கான யோகம் நிறைந்த நன்மையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உறவுகளால் பாதிக்கப்பட்ட பல சிக்கல்கள் விலகும். தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். ராகு மூன்றில் இருக்கிறாருங்க. கேது ஒன்பதில் இருக்கிறார். சூரியன் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் பிரச்சனைகள் விலகும். எதை செய்தாலும் இனிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெற்றுத்தரும். தொழிலில் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே தொழில்துறையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளிலும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் முதன்மையாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளையும் நுணுக்கமாக வெற்றிகரமாக கையாளுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதன் உச்சம் பெற்றிருப்பதால் மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக கிடைக்கிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் கைகூடும். எடுத்தபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பான மக மகிழ்ச்சியான தருணமாக மாற்றக்கூடிய வகையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்போது இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியும் பல அதிசய நிகழ்வுகளை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.